அன்பார்ந்த ஆனந்த வாழ்வியல் நேயர்களுக்கு என்னுடைய சீரடி பாபா சோதர நிலையம் மற்றும் இயற்கை சுகா ஆலயம் சார்பாக உங்களுக்கு பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த சேனலை நிறைய மருத்துவ குணங்களை பார்த்துட்டு வரோம். அதில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒன்று ஏப்பம். உடலில் எங்கு தொட்டாலும் ஏப்பம். ஏப்பங்கிறது எல்லாருக்கும் வரும், வராமல் யாருக்குமே இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அது பசி ஏப்பமோ புளிச்சி ஏப்பமோ எப்படியோ ஏப்பம் வரும். ஆனால் சிலருக்கு உடலை நீங்கள் எங்கே தொட்டாலும் ஏப்பம் வரும். அப்படி சில பேர் இருக்காங்க. முட்டியை தொடுங்க ஏப்பம் வரும், முதுகை தொடுங்க, இடுப்பை தொடுங்க, எங்கே தொட்டாலும் ஏப்பம் வரும். அப்போ உடலில் எங்கு தொட்டாலும் ஏப்பம், இதுதான் இந்த டிசீஸோட பேர். ஏப்பங்கிறது என்ன? ஏரேஷன். இது ஒரு வாட்டர் சார், காற்று. உடம்பெல்லாம் காற்று ஏறி இருக்கு. இந்த ஹார்ன் அடிக்காங்களா, அப்படி ஹார்ன் அப்படி அமுக்கணும்னா ஹார்ன் அடிக்கும், அமுக்கணும்னா ஹார்ன் அடிக்கும். அது மாதிரி எங்கு தொட்டாலும் ஏர். இப்போ வாதம் பித்தம் கபம் அப்படிங்கிற மூணு தோஷத்தில் வாதம் என்பது ஆகாயம் என்று காற்றோட பூதத்தை சேர்ந்தது. பஞ்சபூதத்தில் ஆகாயம் காற்றினுடைய மிகினும் குறையினும் நோய் செய்யுங்கிற மாதிரி வாதம் எதால் வருது அப்படின்னா ஆகாயம் காற்றுங்கிற பூதத்தினுடைய வேறுபாடு. இந்த உடலெல்லாம் ஏப்பம் என்பதற்கு காரணம் வாதத்தினுடைய சீற்றம். அதுதான் இதுக்கு காரணம். இந்த வாத சீற்றம் அல்லது வாயு சீற்றம் அப்படின்னா இவர்களுடைய உணவு முறையில் கொஞ்சம் வேறுபாடு இருக்குன்னு அர்த்தம். அதாவது துவர்ப்பு, கசப்பு, காரம், இந்த மூன்று சுவைகளை இவர்கள் அதிகமாக எடுக்கக்கூடியவர்களாக இருக்கும். அவர்களுக்குத்தான் இந்த வாயுவோட சீற்றம் வரும். அப்போ இதற்கு மாற்று சுவை அல்லது எதிர் சுவைன்னு சொன்னால் இனிப்பு, புளிப்பு, உப்பு, இந்த மூணு சுவைகளும் இதுக்கு மாற்று சுவைகளாக இவைகள் அதை நியூட்ரலைஸ் பண்ணுற மாதிரி ஆகும். நார்மலாக இது எப்படி வருதுன்னா, வேலை செய்யாமல் சும்மாவே உட்காந்துட்டு இருக்கிற ஆட்கள், அடுத்து வந்து ஏசி ரூம்லேயே இருக்கிற ஆட்கள், குறிப்பாக ஐடி பீப்புள், இவங்கெல்லாம் ஏசி ரூம்லேயே வேலை பார்ப்பாங்க. எப்போ பார்த்தாலும் ஐஸ் வாட்ரு, குளிர்ந்த தண்ணீர் சாப்பிடுவது, குளிர்ந்த இடங்கள்லேயே வாழ்வது, குளிர்ச்சி எப்பயும் அவங்க உடம்புல ஏறிக்கிட்டே இருக்கும். இதுதான் என்ன செய்யுதுன்னா நரம்பு மண்டலத்தை பாதித்து வாயுவோட சீற்றத்தை உண்டு பண்ணுது. அது மாதிரி சைக்கிளில் போவாங்க சில பேர், அப்நார்மல், அதாவது தேவைக்கு மீறி சைக்கிள் ஓட்டுதல், தேவைக்கு மீறி அதிக உழைப்பு, ஓய்வில்லாத உழைப்பு, இதெல்லாம் சேர்ந்து நரம்புகளை பாதித்து வாயுனுடைய சீற்றத்தை ஏற்படுத்தும். அது மாதிரி உணவுகளில் பருப்பு, துவரம்பருப்பு, இந்த மாதிரி நிறையா வாயுகளை உண்டு பண்ணக்கூடிய பருப்புகளை நல்லா மாங்கு மாங்குன்னு சாப்பிடுவாங்க. வாரத்தில் 7 நாள்னால் 7 நாளும் பருப்பு சாப்பிட்ற ஆள் இருக்காங்க, 5 நாள் பருப்பு சாப்பிட்ற ஆள் இருக்காங்க. ஸோ பருப்புங்கிற ஒரு சுவையை ரொம்ப எடுத்துக்கிட்டே இருக்கிற ஆள்களாக இருக்கும். அது மாதிரி இதற்கு மாற்று அல்லது இதிலிருந்து குணப்படுத்துவதற்கு என்ன செய்யலாம்னா, சூடான உணவு சாப்பிடணும். ஆறிலாம் சாப்பிடவே கூடாது. உணவை சூடாக சாப்பிடும் பழக்கத்துக்கு மாறிடணும். மதிய உணவாக இருந்தால் சூடாக போட்டு இலையில சாப்பிட்ற பழக்கத்துக்கு வரணும். அந்த இலையில சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா சூடான சாதம் சாப்பிட்ட பிறகு பச்சையாக இருந்த இலை பின்னால் சாப்பிட்டு முடிச்சோன்னே கருப்பாக மாறி. அதுக்கு காரணம் அந்த குளோரோஃபில் சாப்பாட்டோடு உள்ளே போயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ சூடான சாதம், சூடான சாப்பாடு வாழை இலையில் சாப்பிடுவது இதற்கு ஒரு மாற்று மருந்து. அது மாதிரி உடம்புல கொஞ்சம் சூடு இருக்கிற மாதிரியே பார்த்துக்கணும் இந்த ஏப்பம் இருக்கிறவங்க. அதுக்கு கடுகு எண்ணெய் யூஸ் பண்ணலாம். வடக்கை பார்த்தீங்கன்னா வடக்கு இந்திய நார்த் இந்தியன்ஸ் பூரா கடுகுல தான் சமையல் பண்ணுவாங்க. அந்த எண்ணெயில் கடுகு எண்ணெயை அதிகமாக சமையல் பயன்படுத்தலாம். உடம்புக்கு கடுகு எண்ணெயை தேய்த்து படுக்கலாம் உறங்கும்போது. அப்போ உடம்பு ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா சூடு ஏற்றப்படும். அது மாதிரி லேசாக வெந்நீர் வச்சு குளிக்கலாம். குளிக்கும்போது சும்மா குளிர்லேயே குளிக்கிற பழக்கம் இருக்கும். அப்படி இல்லைன்னா சூரிய பகவான்கிட்ட தண்ணியை ஒரு குடத்தில் பிடிச்சி கொண்டு வச்சு ஒரு மணி நேரம் போல் அது சுட்ட பிறகு குளித்தா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒன்று நீங்கள் சுட வைக்கணும், இல்லைன்னா சூரிய பகவான் சுட வைக்கணும். சூரிய பகவான் சுட வைக்கிறதுக்கு ஆற்றல் ஜாஸ்தி, அதனுடைய மருத்துவ குணம் ஜாஸ்தி. அது மாதிரி சூடாக ரசம் வச்சு, குழைய சாதம் வச்சு, கருவேப்பிலை துவையல் வச்சு சாப்பிட்லாம். கொதிக்க கொதிக்க குழைவ சாதம், அதில் ரசம், கருவேப்பிலை துவையல் இதெல்லாம் வச்சு நல்லா சாப்பிட்லாம். அது மாதிரி ஆயில் பேத், சில பேர் இந்த ஆயில் பேத்தெல்லாம் இப்போ எடுக்கிறது இல்லை, மறந்துட்டாங்க, தெரியாமலும் போயிடுச்சு. இவர்கள் வந்து ஆயில் பாத்து எடுக்க பழகலாம். வாரத்தில் ஒரு 2 நாள் செவ்வாய் வெள்ளி அல்லது வாரத்தில் ஒரு நாளாவது ஆயில் பாத்து எடுத்தால் உடம்பு இதாகும். நல்லா ஆயில் பாத்துனா எண்ணெயை தடவி கொஞ்சம் ஊற விட்டு அதுக்கு பிறகு லேசாக வெந்நீர் வச்சு குளிச்சுட்டு சூடாக சாப்பிடும். நல்லா கொதிக்க கொதிக்க ரசம் வச்சு துவையல் வச்சு நல்லா சூடாக கருவேப்பிலை துவையல் வச்சு சாப்பிடணும். இந்த மாதிரி ஒரு பழக்கத்துக்கு வந்தால் அது மாற்று மருந்தாக இருக்கும். அது மாதிரி அவர்கள் உபயோகப்படுத்தக்கூடிய தலையணை, பெட்ஷீட்டு இதெல்லாம் அடிக்கடி வெயிலில் போட்டு போட்டு எடுத்துக்கணும். அப்படி செஞ்சுக்கிட்டால் இந்த மாதிரி இதில் தான் கொஞ்சம் தொலைவாகும். ஸோ ஏப்பம் என்பது வாயினுடைய சீற்றம். அந்த வாயினுடைய சீற்றத்தை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுங்கள். அதற்கு காரணம் 3 சுவைகள். அதுக்கான மாற்று சுவைகள் இனிப்பு, புளிப்பு, உப்பு, இந்த மாற்று சுவைகள் இந்த ஏப்பத்திலிருந்து உங்களை வெளியேற்றும். அடிக்கடி நீங்கள் பெருங்காயத்தை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லையா பெருங்காய பவுடர் எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு வேளையும் சாப்பிட்டு முடித்த உடனே பெருங்காயத்தை 2 சிட்டியை எடுத்து வாயில் போட்டு தண்ணியை குடிச்சிடணும். இது சேர்த்துட்டாலே சரியாக போயிடும். வாழ்க வளமுடன். மறக்காமல் ஆனந்த வாழ்வியல் சேனலை subscribe பண்ணுங்கள்.